kovai ஆவாரம்பாளையம் பகுதியில் 30 வருடங்களுக்கு மேலாக இயங்கி வந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி அலுவலகம் அடையாளம் தெரியாத நபர்களால் JCB இயந்திரம் மூலம் இடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரித்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மதிமுக நிர்வாகிகள் வலியுறுத்தியுள்ளனர். kovai ஆவாரம்பாளையம் பேருந்து நிலையம் அருகே மதிமுக 28வது வார்டு அலுவலகம் செயல்பட்டு வந்தது. நேற்றிரவு வழக்கம் போல் பணிகள் முடிந்த பின் அலுவலகத்தை பூட்டிவிட்டு கட்சியினர் சென்றுள்ளனர். பின்னர் அலுவலக கட்டிடம் இடிக்கப்பட்டதாக மதிமுக நிர்வாகிகளுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து மதிமுக மாநகர மாவட்ட செயலாளர் கணபதி செல்வராஜ் தலைமையில் கட்சியினர் சம்பவ இடத்தில் குவிந்தனர். மதிமுகவினர் கூறுகையில், கட்சி அலுவலகத்தை இடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். JCB இயந்திரம் மூலம் கட்சி அலுவலகத்தை இடித்திருப்பதால் அந்த இயந்திரத்தையும் பறிமுதல் செய்ய வேண்டும் என்று தெரிவித்தனர். இந்த இடம் நாராயணசாமி என்பவருக்கு சொந்தமானது எனவும் போக்கிய ஒப்பந்த அடிப்படையில் கட்சி அலுவலகம் இயங்கி வந்ததாகவும் கூறினர். நாராயணசாமி கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்த நிலையில் அவருக்கு வாரிசுகள் இல்லை எனவும் தெரிவித்தனர். மேலும் அவர்கள் கூறுகையில், சமீபத்தில் தனி நபர் ஒருவர் தங்களை அணுகி இந்த இடத்தை வாங்கிவிட்டதாக தெரிவித்தார். உரிய ஆவணங்களை எடுத்து வாருங்கள் என்று கேட்ட நிலையில் அவர்கள் வரவில்லை. இப்போது எந்த முன்னறிவிப்பும் இன்றி நள்ளிரவில் தங்கள் அலுவலகத்தை பொக்லின் இயந்திரம் உதவியுடன் இடித்துள்ளனர் என்று தெரிவித்தனர். பீளமேடு காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளித்துள்ளதாகவும் உரிய நடவடிக்கைகள் இல்லையெனில் போராட்டம் நடத்தப்படும் எனவும் மதிமுகவினர் எச்சரித்தனர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ந்து மறுமலர்ச்சி திமுக உருவானதுக்கப்புறம் இந்த அமைப்பில் இருந்தவங்க மறுமலர்ச்சி திமுகவில் எல்லாருமே இணைஞ்சதுக்கப்புறம் இது தொடர்ந்து 31 ஆண்டு காலமாக மறுமலர்ச்சி திமுகவுடைய அமைப்பாக இந்த வட்டக்கழகமாக இது செயல்பட்டுட்டு வந்துட்டு இருந்ததுங்க. இதுக்குண்டான வாடகை ஒப்பந்தமெல்லாம் வந்து ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம செய்யப்பட்டு அது முறையாக செலுத்தப்பட்டு வந்ததுங்க. அந்த ஒத்திகைங்கிற அடிப்படையில் அது நாங்கள் அதுக்குண்டான பணங்களை செலுத்தி பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். இடையில ஒரு மர்ம நபர் வந்து இடையில அவருக்கு வாரிசார்கள் இல்லை, நாராயணசாமி அவருக்கு வாரிசார்கள் இல்லை. இடையில வந்து அவர் இந்த இடத்த நாங்கள் வாங்கியிருக்கிறதா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வாங்கினதா தகவல் சொன்னார். அது எப்படி நீங்கள் ஒரு அமைப்பு இருக்கிறப்போ இதெல்லாம் இருக்கிறப்போ கலந்து ஆலோசிக்காமல் இது எப்படி நீங்கள் விலைக்கு வாங்கியிருக்க முடியும் அப்படின்னு கேட்டுட்டு, உங்களுடைய என்ன எதுக்காக வந்திருக்கீங்க என்னென்னு கேட்டப்போ, இது வந்து நீங்களே தொடர்ந்து இருங்க அப்படின்னாரு. நீங்கள் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய டாக்குமெண்ட் இதுக்குண்டான பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களை எல்லாம் கொண்டு வாங்க, நாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பேசினோம். அந்த பதிவேடுகள் அனைத்துமே வந்து ஒரு மோசடியான பதிவேடுகள்ங்கிறது தெரிய வந்ததுனால அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் அவரை தொடர்பு கொள்ள, அவரும் தொடர்பு எந்த விதத்திலையும் தொடர்பு கொள்ள. திடீர்னு பார்க்குறப்ப என்னென்னா, நேற்று மாலை கூட இங்கே நம்ம கழகத்தோழர்கள்லாம் அமைந்து பணியாற்றி இருக்கிறாங்க. டெய்லி காலையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் இங்கே ரெகுலராக வர்றப்போ இன்றைக்கி வந்து பார்க்குறப்போ நிர்வாகிகளாக காலையில் வர்றப்போ நள்ளிரவில் சட்டவிரோதமாக சமூக விரோதிகளோட துணை கொண்டு எந்த முறைகளும் சொல்லாமல் யாருக்கும் தெரியப்படுத்தாமல் இதை வந்து இடிச்சிருக்கிறாங்க இந்த பில்டிங்கை. இது வந்து கடுமையாக ஒரு ஜனநாயக ரீதியாக நடைபெற அமைப்பு நடக்கிற இடத்துலையே இது மாதிரியான ஒரு சம்பவங்கிறது வந்து இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. எல்லாத்துக்கும் ஒரு வரைமுறை இருக்குது, எது எதுக்கு முறைகள் இருக்குது. அந்த முறைகள்லாம் எதுவுமே பின்பற்றாமல் இது மாதிரி செய்யப்பட்டது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லி இப்போ காலையிலேயே வந்து நம்முடைய வட்டக்கழக செயலாளரும் நம்முடைய பகுதி கழக செயலாளர் வெள்ளிங்கிரி அவர்களும் வட்டக்கழக செயலாளர் குணசேகர் அவர்களோட இதோட முறையாக ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். இங்கே கடுமையான நடவடிக்கை எடுப்பதோடு அந்த ஜேசிபி இயந்திரத்தையும் கையகப்படுத்தணுங்கிற மாதிரி கோரிக்கை கொடுத்துருக்குறோம். இப்போது சமீபத்தில் கூப்பிட்டுருக்கிறதாம அவங்களை அழைச்சிருக்கிறதா சொல்லி சொன்னாங்க. ஆனால் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு தெரியல. இது வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து இது போன்ற வந்து ஒரு அமைப்புகளில் இருக்கிற பக்கமும் எப்படின்னா ஒரு சாதாரண மக்கள் இருக்கிற பக்கம் எப்படி பாதுகாப்பானதாக அந்த அமைப்பு நடக்கும், தனிப்பட்ட நபர் எப்படி இருக்க முடியுங்கிறத கருத்தில் கொண்டு சட்ட ரீதியாக உடனடியாக கடுமையான நடவடிக்கை காவல்துறையும் மாநகர காவல்துறையும் மாவட்ட காவல்துறையும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அந்த நடவடிக்கையை பொறுத்து தான் எங்களுடைய அடுத்த கட்டத்தை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டியது இருக்கும். இல்லைன்னா ஜனநாயக முறையில் என்ன போராட்டங்கள் இருக்குதோ நாங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். உடனடியாக இது மேலே இந்த அரசு வந்து நடவடிக்கை எடுத்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். போலி ஆவணம் தயாரிக்கப்பட்டதுனால தான் அந்த ஆவணங்களை கொண்டு வர சொல்லி சொன்னங்காட்டிக்கு அவர் கொண்டு வரல. திடீர்னு வந்து ஒரு அமைப்பு இருக்குது, இத்தனை வருஷமாக இருக்கிறாங்கிறப்ப எங்களுக்கே தெரியாமல் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி நாங்கள் கிரையம் பண்ணியிருக்கிறோங்கன்னு சொல்லி வந்து சொல்கிறப்ப வந்து எங்களுக்கு அதை பற்றி தெரியல. நீங்கள் ஆவணங்களை கொண்டு வாங்க, அது என்னென்னு பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப ஆவணங்களை கொண்டு வரல. இது அவருக்கு வந்து வாரிசார் கிடையாது, இது மோசடியாக இந்த ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டதாக தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அவர் ஆவணங்களையும் கொண்டு வரல. அது இல்லாமல் வந்து திடீர்னு வந்து எந்த வரைமுறையும் இல்லாமல் சட்ட இதுகளெல்லாம் பின்பற்றாமல் நள்ளிரவில் வந்து ஒரு 12 மணிக்கு மேலே வந்து ஒரு ஜேசிபி இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நகருடைய ஒரு பிரதான பகுதியில் இடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது சட்டவிரோதமான செயலாக தான் நான் கருத வேண்டியது.